வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆறாம் வகுப்பு புதிய பாடத்திட்டம் நீக்கப்பட்டதா? பிரதமர் நேரடி விளக்கம். இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு வெளியான அறிவிப்பு. மோடியின் முடிவால் ரஷ்யாவுக்கு பேரிடி, உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இற்றம். இனி விரிவான செய்திகள். இலங்கையின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஆறாம் வகுப்புக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட பாடநெறி தொகுதிகள் எதுவும் மீள பெறப்படவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் ஆறாம் வகுப்புக்கான கல்வி சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஆறாம் வகுப்பின் முதலாம் தவணைக்கான பாடநெறி தொகுதிகள் மட்டுமே இதுவரை அச்சிடப்பட்டுள்ளன. அவற்றில் எவையும் நிராகரிக்கப்படவோ அல்லது நீக்கப்படவோ இல்லை. இந்த பாடநெறி தொகுதிகள் சீர்திருத்தங்கள் நடைமுறைக்கு வரும்போது பயன்படுத்தப்படும். அவற்றை அகற்றுவதற்கோ அல்லது நட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுத்துவதற்கோ தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அச்சிடப்பட்டு களஞ்சிய சாலைகளில் வைக்கப்பட்டிருந்த ஆறாம் வகுப்புக்கான பாடப்புத்தகங்களை விநியோகிக்கும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இந்த விநியோக நடவடிக்கைகள் பிப்ரவரி நடுப்பகுதிக்குள் நிறைவடையும் என அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. புதிய பாடத்திட்டம் இன்னும் நடைமுறைக்கு வராததால் ஆசிரியர்கள் தற்போதுள்ள பாடத்திட்டத்தின் கீழ் வகுப்பறை கற்பித்தல் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாகவும் பிரதமர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு வேலை திட்டம் அதன் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை மின்சார சபை உருமாற்ற பணிக்குழுவின் தலைவர் புபுது நிரோசன் கெடிகல்ல தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை மின்சார சபையை கலைப்பது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு பிப்ரவரி மாத இறுதியில் வெளியிடப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மறுசீரமைப்பு வேலை திட்டம் ஐந்து கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதுடன் அவற்றில் நான்கு கட்டங்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அடிப்படை ஒதுக்கீட்டு திட்டம், வருடாந்த மின் கொள்முதல் திட்டம், நீண்டகால மின் உற்பத்தி திட்டம் மற்றும் நீண்டகால மின் விநியோக மேம்பாட்டு திட்டம் ஆகிய கட்டங்கள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மின்சார கொள்கை மற்றும் தேசிய மின்சார கட்டண கொள்கையை தயாரிக்கும் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருவதுடன் அவை பிப்ரவரி மூன்றாவது வாரத்திற்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடையே சமீபத்தில் தொலைபேசி மூலம் முக்கிய உரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. அதில் பிரதமர் மோடியை தனது நெருங்கிய நண்பர்களில் ஒருவராக குறிப்பிட்டுள்ள அவர், அவருடன் பேசியது மகிழ்ச்சியும் பெருமையும் அளித்ததாக தெரிவித்துள்ளார். இந்த உரையாடலின் போது அமெரிக்கா இந்தியா இடையேயான வர்த்தக உறவுகள், உலக அரசியலில் முக்கிய விவகாரமாக உள்ள ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் உள்ளிட்ட பல முக்கிய விடயங்கள் குறித்து இரு தலைவர்களும் கலந்துரையாடியதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். அதன்போது பிரதமர் மோடி ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை குறைத்த அமெரிக்கா மற்றும் தேவையெனில் வெனிசுலாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் உக்ரைன் போரில் உயிரிழப்புகள் குறையவும் அமைதி நிலவவும் வாய்ப்பு ஏற்படும் என ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உரையாடலின் தொடர்ச்சியாக அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையே உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் கிடைத்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளதுடன், ஒப்பந்தத்தின்படி அமெரிக்கா விதிக்கும் பரஸ்பர வரி இருபத்தி ஐந்து வீதத்திலிருந்து பதினெட்டு வீதமாக குறைக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவிற்கு எதிராக இந்தியா விதித்து வரும் வரிகள் மற்றும் வரி அல்லாத தடைகள் பெரும்பாலும் நீக்கப்பட்டு பூஜ்ஜிய நிலைக்கு கொண்டு வரப்படும் என்று அவர் கூறியுள்ளார். அத்துடன் அமெரிக்காவின் எரிசக்தி, தொழில்நுட்பம், விவசாயம், நிலக்கரி உள்ளிட்ட பல துறைகளில் ஐநூறு பில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புள்ள பொருட்களை வாங்க இந்தியா தயாராக இருப்பதாக பிரதமர் மோடி உறுதியளித்ததாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவு எதிர்காலத்தில் மேலும் வலுப்பெறும் என்றும் பிரதமர் மோடியும் தானும் முடிவுகளை உருவாக்கும் தலைவர்கள் என்றும் ட்ரம்ப் தனது பதிவில் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.